ஆளுநர் விவகாரத்தில் குடியரசுத் தலைவரின் குறிப்பை கண்டிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் வழக்கு மற்றும் பிற முன்னுதாரணங்களில் உச்சநீதிமன்றத்தால் ஏற்கனவே தீர்க்கப்பட்ட அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்த்தெறிய முயற்சிக்கும் மத்திய அரசின் இந்த முயற்சியை கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார். மக்களின் ஆணையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் வகையில் பாஜகவின் கட்டளைப்படி தமிழக ஆளுநர் செயல்பட்டார் என்பதை இந்த முயற்சி தெளிவாக அம்பலப்படுத்துவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை மத்திய அரசின் முகவர்களாக செயல்படும் ஆளுநர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்து பலவீனப்படுத்தும் ஒரு தீவிர முயற்சியை தவிர வேறில்லை என்று தெரிவித்துள்ள முதல்வர், சட்டத்தின் மகத்துவத்திற்கும் அரசியலமைப்பின் இறுதி விளக்கமளிக்கும் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கும் நேரடி சவாலாக உள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆளுநர்கள் செயல்படுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதில் ஏன் ஏதேனும் ஆட்சேபனை இருக்க வேண்டும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மசோதா ஒப்புதலில் காலவரையற்ற தாமதங்களை அனுமதிப்பதன் மூலம் பாஜக தனது ஆளுநர்களின் தடையை நியாயப்படுத்த முயற்சிக்கிறதா, பாஜக அல்லாத மாநில சட்டமன்றங்களை முடக்க மத்திய அரசு விரும்புகிறதா என்றும் முதலமைச்சர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த மோசமான சூழ்நிலையில் அரசியலமைப்பை பாதுகாக்கும் இந்த சட்ட போராட்டத்தில் பாஜக அல்லாத அனைத்து மாநிலங்களும் கட்சி தலைவர்களும் இணைய வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக் கொண்டுள்ளார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் காலக்கெடு விதித்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கருத்தை பெற 14 கேள்விகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முன்வைத்துள்ளார். இந்திய அரசியலமைப்பின் 200ஆம் பிரிவின் கீழ் ஒரு மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அவரது அரசியலமைப்பு செயல்பாடுகள் என்னவாக இருக்க முடியும் எனவும், மசோதா விவகாரத்தில் அமைச்சரவை வழங்கும் ஆலோசனைகளை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் ஆளுநருக்கு உள்ளதா எனவும் குடியரசுத் தலைவர் கேள்வி எழுப்பியுள்ளார். குடியரசுத் தலைவர் அதிகாரங்களை பயன்படுத்துவதற்கு நேரம் அல்லது நடைமுறை குறித்து அரசியலமைப்பில் குறிப்பிடப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவுகள் மூலம் அவை நிர்ணயிக்கப்பட முடியுமா எனவும் அவர் கேள்வியை முன்வைத்துள்ளார். ஆளுநரின் அங்கீகாரம் இல்லாமல் மாநில சட்டமன்றம் நிறைவேற்றும் மசோதா சட்டமாக கருதப்படுமா என கேள்வி எழுப்பியுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையே ஏற்படும் மோதல்களை தீர்க்க உச்சநீதிமன்றத்திற்கு அரசியலமைப்பின் 131ஆம் பிரிவின் கீழ் தொடரப்படும் வழக்கு தவிர வேறு எந்த அதிகாரமும் வழங்கப்படவில்லையா என வினவியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.